நாடு துறந்த கஹ்லான் வம்சத்தினர் 4 வகைப்படுவார்கள். 1. அசுது கிளையினர். இவர்கள் தங்களின் தலைவர் இம்ரான் இப்னு அம்ர் முசைக்கியா என்பவரின் ஆலோசனைக்கிணங்க நாடு துறந்தார்கள். இவர்கள் யமன் நாட்டின் பல பகுதிகளுக்கு சென்று சுற்றி பார்த்து தங்களுக்கு விருப்பமான பகுதிகளில் தங்கினார்கள். இந்த வம்சத்தில் யார் எங்கு தங்கினார் என்ற விவரங்கள் பின்வருமாறு. இம்ரான் இப்னு அம்ர் என்பவர் தனது குடும்பத்துடன் உமான், ஓமன் என்ற நாட்டில் சென்று தங்கினார். இவர்களை உமான் நாட்டு அசுது வம்சத்தினர் என்று சொல்லப்படுகின்றது. நஸ்ர் இப்னு அசுது குடும்பத்தினர் துஹாமா என்ற இடத்திற்கு சென்று தங்கினர். இவர்களை ஷனுஆ அஸ்து வம்சத்தினர் என கூறப்படும். சொலஃபா இப்னு அம்ர் முசைக்கியா என்பவர் ஹிஜாஸ் பகுதிக்கு சென்று சலபியா மற்றும் தூ கார் என்ற இடங்களுக்கிடையில் தனது குடும்பத்துடன் தங்கினார். அவரது பிள்ளைகள் பேரன்கள் பெரியவர்களாகி நன்கு வலிமை பெற்றவுடன் அங்கிருந்து புறப்பட்டு மதீனா நகர் வந்து தங்கினார். இந்த சலாஃபாவுடைய மகன் ஹாரிசாவின் பிள்ளைகள்தான் அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் என்ற இருவரும். இவ்விருவரில் இருந்தே அவுஸ், கஸ்ரஜ் என்ற இரு வம்சங்கள் தோன்றின. அசது வம்சத்தைச் சேர்ந்த ஹாரிசா இப்னு அம்ரு குடும்பத்தினர் ஹிஜாஸ் பகுதியில் மர்துல் லஹ்ரான் என்னும் இடத்தில் தங்கினர். சிறிது காலத்திற்கு பின் மக்கா மீது படையெடுத்து அங்கு வசித்த ஜுர்ஹூம் வம்சத்தவர்களை வெளியேற்றிவிட்டு மக்காவை தங்களது ஊராக ஆக்கிக் கொண்டனர். இந்த ஹாரிசாவின் வம்சத்திற்கு குஜா என்ற பெயரும் உண்டு. ஜஃப்னா இப்னு அம்ரு என்பவர் தனது குடும்பத்துடன் சிரியா சென்று தங்கினார். இவரது சந்ததியினர்தான் வருங்காலத்தில் சிரியாவை ஆட்சி செய்த கஸ்ஸானிய மன்னர்களாவார்கள். சிரியா வருவதற்கு முன் ஜஃப்னா இப்னு அம்ரு ஹிஜாஸ் பகுதியில் உள்ள கஸ்ஸான் என்ற கிணற்றுக்கருகில் குடியேறி சில காலம் தங்கியிருந்தனர். இதன் காரணமாகவே பிற்காலத்தில் இவர்களுக்கு கஸ்ஸானியர் என்ற பெயரும் வந்தது. Ka'b ibn Amr, Haris ibn Amr, Auf ibn Amr போன்ற சிறிய சிறிய குடும்பத்தவர்களும் மேற்கூறப்பட்ட பெரிய கோத்திரங்களுடன் இணைந்து ஹிஜாஸ் மற்றும் சிரியாவில் குடிபெயர்ந்தனர்.